ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பார் பொடி எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி போட்டு நம்ம சாம்பார் வச்சுனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் ஒரு பொன்மொழி சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே, அப்படி மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீ மாற வேண்டியிருக்கும். இது சொன்னது யாருன்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் பொடி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகா தான் நான் வந்து ஒரு கையளவு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இது ஒரு பத்து கிராம் இருக்கும். இந்த ஸ்பூனால் தான் நான் வந்து எல்லா அளவுகளுமே வந்து அளந்திருக்கேன். துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா நான் இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவே ஒரு முப்பது கிராம் அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகு சீரகம் பத்து பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன். தனியா வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுவுமே ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு வருது. அரிசி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்புமே பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அது ஒரு முப்பது கிராம் அளவுக்கு இருக்கும். மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா நான் ஒரு இதில் வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பெருங்காய பொடி வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம வறுக்க போகிறோம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து தனியாவை போட்டுக்கோங்க. போட்டுட்டு தனியாவை நல்லா வறுத்துடுங்க. தனியாவுடைய வாசனை வர க வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். சிம்மில் வச்சுட்டே வருங்க. இது நல்லா வறுப்பட்டு ஒரு வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதை எடுத்துடணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும், நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பை வந்து நான் ஒன்றாவே சேர்த்து வறுத்து எடுக்க போகிறேன். நீங்கள் அளவுகள் வந்து நிறைய எடுத்தீங்கன்னா தனித்தனியாக வறுத்துக்குங்க. நான் கொஞ்சமாக இருக்கிறதால ஒன்றா சேர்த்தே வறுத்துக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும்போது நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கணும். கலர் சேஞ்ச் ஆகி நல்லாவே ஒரு வாசம் வரும். அந்த டைமில் வந்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இதுவுமே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். அடுத்ததாக வந்து நம்ம மிளகு தான் ஆட் பண்ண போகிறோம். மிளகு வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதையுமே வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம கடாயோட ஹீட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுபடணும்னு இல்லை. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். நம்ம வேறு பிளேட்டுக்கு வந்து இதை மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகமும் வந்து நல்லா வெடித்தா போதும். கடுகு வெடிக்கிற மாதிரி படபடன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேறு பிளேட்டில் இதை வந்து மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து அரிசி தான் எடுத்திருக்கேன். இதையுமே வந்து நம்ம லைட்டாக வறுப்பட்டால் போதும். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அந்த டைமில் இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து கடுகு தான் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதுவுமே வந்து லைட்டாக வறுப்பட்டால் போதும். இது படபடன்னு வெடிக்கும்போது நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை வேறு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், படபடன்னு வெடிக்குது. இது வரைக்கும் இருந்தால் போதும். அடுத்ததாக வந்து நான் காஞ்ச மிளகா தான் வந்து வறுக்க போகிறேன். இதோட காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இது லைட்டாக வறுப்பட்டால் போதும். சும்மா லேசாக சூடு காட்டினாலே போதும், ரொம்ப வறுபட தேவையில்ல. இதையுமே வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் எல்லாமே வறுத்து ஒரே பிளேட்டில் வந்து மாற்றிக்கிட்டேன். ஸோ நல்லா இது வந்து ஆற விடணும். ஹீட்டாக இருக்கும்போது நம்ம மிக்ஸி ஜாரில் போடக்கூடாது. ஸோ நல்லா ஆறட்டும். இந்த காம்பு எல்லாமே நான் வந்து எடுத்துட்டேன் காஞ்ச மிளகாவில். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. ஸோ இதை வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம்.
நான் வந்து ஜாரில் மாற்றிக்கிட்டேன். கூடவே வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். பெருங்காயமும் வந்து பெருங்காயத்தூள் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் கால் ஸ்பூன் அளவுக்கு. நான் அரைச்சி எடுத்துன்னு வரேன் பாருங்கள். ஸோ இது பாருங்கள், நான் நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வந்து நீங்கள் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ட்ரையான கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும் அப்படியே. ஸோ சாம்பாருக்கெலாம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தாளிக்கும் போது போட்டோன்னா ரொம்பவே சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஸோ வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து அளவுகள் கொஞ்சமாக எடுத்ததால் மிக்ஸி ஜார்லேயே போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து அளவுகள் வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.